இவங்களுடைய பேர் தான் சந்தியா. நம்ம சந்தியாவுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு மேலாகுது. சந்தியா வந்துட்டு கல்லூரி படிப்பை முடித்ததுக்கப்புறமா திருமண வயது வந்ததுலேருந்து அலைன்ஸ் வந்துட்டு தன்னுடைய வீட்டில் வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மாப்பிள்ளை வந்துட்டு கிடைக்கவே இல்லை. அதாவது நம்ம சந்தியாவுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்தாக்க தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு பிடிக்காத காரணத்தினாலேயே அலைன்ஸ் வந்துட்டு தள்ளி போகவும் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சந்தியா வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறதுனால வரக்கூடிய அலைன்ஸ் எல்லாமே தள்ளி தள்ளி போகவும் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சந்தியாவுடைய அம்மா அப்பா வந்துட்டு நம்மளே ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கோம், நம்ம பொண்ணுனாச்சும் ஒரு வசதி வாய்ப்பான ஒரு வீட்டுக்கு போனால் தான் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செட்டில்டான மாப்பிள்ளையாக தான் தேடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் திருமண வயது ஆகியும் தனக்கு வந்துட்டு வரன் வந்துட்டு தள்ளி தள்ளி போனதுனால தன்னுடைய சொந்த அத்தை பையனையே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தியா வந்துட்டு முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தியாவுடைய தாய் மாமன் வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம சந்தியா விட 6 வயசு மூத்தவங்களாக இருந்தாலும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம சந்தியாவுனுடைய அம்மா அப்பாவும் தன்னுடைய அத்தை பையனை வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ராஜகுமார் வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல செட்டில்டான ஃபேமிலி தான். நம்ம ராஜகுமாருக்கு 2 சொந்த வீடும் அது மட்டும் இல்லாமல் தோட்டம் விவசாய நிலம்லாம் இருக்கிறதுனால சரி நம்ம பொண்ணு வந்துட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போனானாக்க கண்டிப்பாக நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை வாழுவா அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த அத்தை பையனுக்கே நம்ம சந்தியாவை திருமணமும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம சந்தியா வந்துட்டு திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம சந்தியாவுக்கு ஒரு ஆம்பளை பையனும் ஒரு பொண்ணும் வந்துட்டு பிறக்கவும் ஆரம்பிக்குது. 2 பேருமே ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தியாவுடைய கணவர் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுனால அந்த ஒரு வேலைக்கு காலையிலேயே டெய்லியும் சீக்கிரமாகவே கிளம்பி போகிறதுனால இரவு நேரத்தில் தான் தன்னுடைய கணவர் வந்துட்டு வீட்டுக்கு வர்றதுனால நம்ம வீட்டில் வந்துட்டு குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீயாக தானே வீட்டில் இருக்கோம், ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோட்ட வேலையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. தோட்ட வேலை எல்லாத்தையும் பார்த்ததுனால சந்தியாவுக்கு கூடுதல் வருமானம் வந்து தன்னுடைய சொந்த ஊர்லேயே இன்னொரு வந்துட்டு ஃப்ளாட் வாங்கி போடவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தியாவுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு தம்பி, ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி இருக்கவும் செய்கிறாங்க. தன்னுடைய அக்காவை வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊரில் தான் திருமணமும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய கணவர் வந்துட்டு வெளிநாட்டு போயிட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டதாகவும் சொல்கிறாங்க. தன்னுடைய தங்கச்சி வந்துட்டு கல்லூரி படிப்பு படிச்சுக்கிட்டு இருந்த இடத்துலையே வருண் அப்படிங்கிற ஒரு பையனை வந்துட்டு லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வருணை வந்துட்டு நம்ம சந்தியாவுடைய தங்கச்சி ரஞ்சனி வந்துட்டு திருமணமும் பண்ணிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திருமணம் பண்ணதுனால நம்ம ரஞ்சனி கூட யாருமே பேச கிடையாது. ஆனால் ரஞ்சனிக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய அம்மா வீட்லேயும் தன்னுடைய அக்கா வீட்லேயும் பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு தன்னுடைய அக்கா வீட்டுக்குன்ட்டு எல்லா வீட்டுக்குமே போய் சந்தோஷமாக பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தியாவுடைய சொந்த தங்கச்சியுடைய கணவர் வருண் வந்துட்டு அதிகமாக படிப்பறிவு அதிகமாக அந்த குடும்பத்திலேயே படித்தவங்க அப்படிங்கிறதுனால தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போனாலும் தன்னுடைய அண்ணி வீட்டுக்கு போனாலும் ரொம்பவே வந்துட்டு அவங்கள கவனிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம வருணுக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம வருணை வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும் நம்ம சந்தியாவுக்கு. நம்ம சந்தியா கூட ரொம்பவே வந்துட்டு ஒன்றா வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க நம்ம வருண். ஏன்னா அண்ணி வந்துட்டு நம்மளை ரொம்ப ஒரு அம்மா போல் நம்மளை பார்த்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணி கூட நம்ம வருண் வந்துட்டு ரொம்பவே அந்யோன்யமாக பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அண்ணிக்கு உதவியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய அண்ணி வீட்டு கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய தோட்டத்துக்கே நம்ம வருண் வந்துட்டு சந்திக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தியாவுக்கும் நம்ம வருணுக்கும் ஒரே வயசு அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்துட்டு அந்யோன்யமாக பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அண்ணி வந்துட்டு தன்னுடைய கணவரை போலயே நீயும் இருக்க, என்னுடைய கணவரை எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு உன்னையும் எனக்கு பிடிக்கும் வருண் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தியா வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நட்பு ரீதியாக இவங்க நெருங்கி பழகும்போது ஒரு கட்டத்தில் நம்ம சந்தியா வந்துட்டு நம்ம வருணுக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருது. ஒரு கட்டத்தில் நம்ம சந்தியா வந்துட்டு தொட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சந்தியா வந்துட்டு என்னதான் திருமணமாகி தனக்கு 2 குழந்தைங்க இருந்தாலும் அவங்களுடைய ஏக்கத்தை வந்துட்டு தன்னுடைய கணவரால் தீர்த்து வைக்கவே முடியல. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்துட்டு ஸ்கூல் வேலைக்கு போகிறதுனால காலையில் 7 மணிக்கே கிளம்பி போகிறதுனால இரவு ஆனால் தான் வீட்டுக்கு வரவும் செஞ்சுருக்கிறாங்க. இரவும் வந்ததுக்கப்புறமா டயர்டில் படுத்து தூங்கிடுறாங்க. தன்னுடைய மனைவியை வந்துட்டு சரியாக கண்டுக்கிற வேலையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்தியாவுக்கு வந்துட்டு 2 குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா உடல் பருமன் வந்துட்டு ரொம்பவே வெயிட்டு போட்டதுனால நம்ம சந்தியா கூட அடிக்கடி நான் சந்தோஷமாக இருக்கிறதையும் விட்டதுனால ரொம்பவே ஏங்கி போயிருக்காங்க நம்ம சந்தியா. ஆனால் வருண் வந்துட்டு அந்த ஒரு உடல் பருமன் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குறையுமே நம்ம சந்தியா கிட்ட பார்த்து பழகலை. எல்லா விஷயத்துலையுமே நம்ம சந்தியா வந்துட்டு ரொம்பவே பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வருண் வந்துட்டு புகழ்ந்து தள்ளவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால நம்ம சந்தியா கூட ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க நம்ம வருண். ஒரு கட்டத்தில் நம்ம அண்ணின் கூட பார்க்காம நம்ம சந்தியா கூட வந்துட்டு தப்பு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம சந்தியா வந்துட்டு வீட்டில் ஆள் இல்லாத டைமில் நம்ம அண்ணி வீட்டுக்கு போய் நம்ம அண்ணியை வந்துட்டு தான் ஆசைப்பட்ட மாதிரி அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணி கூட வந்துட்டு ஒன்றா இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அண்ணியும் அந்த நேரத்தில் தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் நம்ம வருண் கூட வந்துட்டு உறவு வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வருணுடைய மனைவிக்கு வந்துட்டு சந்தேகம் வரவும் ஆரம்பிக்குது. நம்ம வருணை வந்துட்டு கூப்பிட்டு கண்டிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இனிமே நீ எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய அண்ணியை வந்துட்டு நம்ம வருணால் மறக்கவே முடியல. அதுக்கப்புறமா தன்னுடைய மனைவி கூட போகும்போதெல்லாம் நம்ம அண்ணி கூட வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்தியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பக்கத்து பார்த்தாக்க தன்னுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையும் நினச்சி பார்க்குறதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நம்ம வருண் தனிமையில் கூப்பிட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. வருண், நாம் பண்ணது தப்பு தான். என்னுடைய தங்கச்சிக்கு வந்துட்டு நான் துரோகம் பண்ண விரும்பலை. தெரிஞ்சோ தெரியாமலேயோ அன்னைக்கு ஒரு பதட்டத்தில் நம்ம ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் பழைய மாதிரியே நம்ம சந்தோஷமாக வாழணும். இந்த விஷயம் உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போவே என்னுடைய தங்கச்சி ரஞ்சனிக்கு வந்துட்டு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்கிட்டயும் ஒரு நாள் வந்துட்டு என்னுடைய தங்கச்சி வந்துட்டு ஓப்பனாக பேசவும் ஆரம்பித்தா. நான் வந்துட்டு என்னுடைய குடும்பத்தில் எப்படி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறனோ அதே மாதிரி நீயும் வந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தியா வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வருணும் தன்னுடைய தப்பை திருத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய அண்ணியை வந்துட்டு தன்னுடைய சொந்த அம்மா மாதிரி பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. பழைய மாதிரியே அந்த குடும்பம் வந்துட்டு ஒன்றாவும் ஒரே கூட்டு குடும்பமாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் தப்பு பண்ணாலும் தன்னுடைய தப்பை உணர்ந்ததுக்கப்புறமா தன்னுடைய அண்ணியை வந்துட்டு தன்னுடைய அம்மா ஸ்தானத்தில் வச்சு தான் பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சந்தியாவும் தன்னுடைய கொழுந்தனாரை வந்துட்டு தன்னுடைய சொந்த மகனாக நினச்சி பார்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.